வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் உத்திரட்டாதி நட்சத்திர வருட பலன்கள் பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி, திருமணம் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த கணிப்புகளை இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக உத்தரபாத்திரபாத எனும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் 26வது நட்சத்திரமாக விளங்குகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் மீனராசியில் 3.20 டிகிரி முதல் 16.40 டிகிரி வரை பரவி இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் சின்னம் முதுகில் இருந்து இரண்டு முகங்களை கொண்ட மனிதனாக இருக்கிறார், அல்லது கட்டிலின் பின்கால்களாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி அகிர்புத்துனியா எனும் ஆழமான நீரின் தெய்வமாக இருக்கிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியாக சனி கிரகம் இருக்கிறார். சனி கிரகமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் தசாதிபதியும் ஆவார். அன்புள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் சொந்தங்களே, இந்த ஆண்டு நீங்கள் உங்களின் வாழ்வில் சவாலான சில காலங்களை சந்திப்பீர்கள் என்று தெரிகிறது. இதனால் நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தை பற்றி அதிகம் சிந்திக்க தூண்டும் வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் உங்களின் தேக நிலையில் அக்கறை இல்லாமல் அலட்சியம் செய்தால் உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உண்ணும் உணவுகளில் கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த ஆண்டு உங்கள் உடலில் கெடுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது உங்களின் பொறுப்பற்ற உணவு பழக்கத்தின் காரணம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் உங்கள் ஆற்றல் மற்றும் செயல்பாட்டின் அளவை உங்கள் உணவு உண்ணும் முறை குறைக்கும் என்பதால் சற்று கவனமாக செயல்படுங்கள். இருப்பினும் இந்த ஆண்டு உங்களின் பொருளாதார ஸ்திரத்தன்மை அது சார்ந்த முதிர்ச்சி மற்றும் நடைமுறை யதார்த்தத்தையும் கொண்டு செயல்பட்டு நலமாக வாழ முயல்வீர்கள். உங்களின் வாழ்க்கையின் அடிப்படையிலான அணுகுமுறையின் தன்மையினால் மிகவும் நேர்மை சார்ந்த நடைமுறை வெகுமதியுடன் கூடிய புத்திசாலித்தனம் மற்றும் நல்லதொரு சூழ்நிலையில் புத்திசாலியாக மாற்றும். மேலும் உங்கள் அனுபவங்களிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள உங்களை இந்த ஆண்டு அனுமதிக்கிறது.
கூடுதலாக ஆண்டின் இறுதிக்குள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் அதிக பொறுப்புகளையும் கவனத்தையும் கொடுத்து தவறாமல் நடைமுறைப்படுத்த வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர மக்களின் ஆன்மீகம், புத்தகங்கள் படிப்பது மற்றும் தனியாக நேரத்தை செலவிடுதல் ஆகியவற்றில் அதிக ஆர்வத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் இளைய உடன்பிறப்பு மற்றும் உறவினருடனான உங்கள் உறவில் சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. மேலும் நீங்கள் சற்று முன்னெச்சரிக்கையுடன் அவர்களிடமிருந்து சற்று தூர விலகி இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் நீங்கள் அவர்கள் மூலம் கடினமான நேரங்களை சந்திக்க நேரிடும். இதனால் தங்களுக்கு தகவல் தொடர்புகளில் பல சிக்கல்கள் எழலாம். எனினும் உங்களின் யோசனைகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பது என்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர மக்களின் திருமண வாழ்க்கையில் தேவையான மாற்றங்களையும் பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் இந்த ஆண்டு உங்களின் தனிப்பட்ட அல்லது தொழில் ரீதியாக புதிய பங்கு கூட்டாண்மைகளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்வில் உயர்வதற்கு உண்டான பலனும் அதில் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர மக்களின் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டு செயலில் ஈடுபட்டு நல்லதொரு பணப்பலனை அறுவடை செய்வீர்கள். மற்றும் உங்கள் இலக்குகளை அடைய குறிப்பிடத்தக்க முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நிதி ஆதாயங்களுக்கும் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் உங்கள் சமூக வட்டத்தின் ஆதரவை பெறுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு நம்பிக்கைக்குரியாக ஆண்டாகவும் விளங்குகிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட்டு நலமாக வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. பொதுவான தகவல்கள் என்ற போரில் பார்க்கும்பொழுது ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் 88 நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் 27 நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் 2.25 நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யும் என்றே கருதப்பட்டாலும் அவர் ஜாதகத்தின் 5ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய பூர்வ புண்ணியஸ்தானம், கர்மஸ்தானம் முக்கிய இடங்களாக வகிக்கிறது. ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் நண்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.